தேசிய ஊக்கமருந்து தடுப்பு முகமையின் உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் மருந்து விசாரணை செயலி வெளியிட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய ஊக்கமருந்து தடுப்பு முகமையின் எஸ் எல் ஏ டி ஏ இன் உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் மருந்து விசாரணைக்கான கைபேசி செயலி மொபைல் ஆப் ஆகியன உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டன. இலங்கை ஊக்கமருந்து தடுப்பு முகமை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் SLADA dot L K S L A D A dot L K இணையதளம் மற்றும் S L A D A dot app செயலி என்பன அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு சுனில் குமார் கமகே அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அமைச்சின் செயலாளர் திரு அருண பண்டார, தேசிய விளையாட்டு சபையின் தலைவர் திரு பிரியந்த ஏக்கநாயக்க, விளையாட்டு மருத்துவ நிறுவனத்தின் பணிப்பாளர் வைத்தியர் லால் ஏக்கநாயக்க, வேகப்பந்தய வீரர் திரு யுபுன் அபயகோன், இலங்கையினுடைய பிரபலமான குறுந்தூர ஓட்ட வீரர் யுபுன் அபயகோன், பாரம் தூக்கும் வீரர் திரு திசநாயக்க, சுகததாச உள்ளக விளையாட்டு அதிகார சபையின் தலைவர் திரு ரஞ்சித் விமலரத்ன உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள், ஊடகவியலாளர்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இணையதளத்தை விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வெளியிட்டு வைத்தார். மொபைல் ஆப்பை வீரர்களான யுபுன் அபயகோன் மற்றும் திசாநாயக் ஆகியோர் வெளியிட்டு வைத்தனர். இலங்கையில் விளையாட்டுகளில் ஊக்கமருந்து பயன்பாட்டை ஒழிப்பதற்கான முதன்மையான நிறுவனம் ஸ்லாடா ஆகும். உலக ஊக்கமருந்து தடுப்பு சட்டக்கோவையின் வடா கோடின் கீழ் தேசிய மற்றும் சர்வதேச மட்டங்களில் பரிசோதனைகளை நடத்துதல், விழிப்புணர்வு கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்தல், மருத்துவ தேவைக்கான விதிவிலக்குகளை நிர்வகித்தல் போன்ற பணிகளை இந்த நிலையம் முன்னெடுக்கின்றது. S L A D A dot L K இணையதளம் ஊடாக தடை செய்யப்பட்ட பொருட்கள், ஊக்கமருந்து கட்டுப்பாட்டு நடைமுறைகள் மற்றும் விதிமீறல்கள் பற்றிய விரிவான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இது வீரர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் வழிகாட்டியாக அமையும். ஸ்லாடா மொபைல் ஆப் ஊடாக விளையாட்டு வீரர்கள் தாம் உட்கொள்ளும் மருந்துகள் வடா தடைப்பட்டியலில் உள்ளதா என்பதை உடனடி சோதனையிட முடியும். இதன் மூலம் அறியாமையினால் ஏற்படும் விதிமீறல்களை தவிர்க்கலாம். இங்கு உரையாற்றிய அமைச்சர் சுனில் குமார் கமகே ஊக்கமருந்து பயன்பாடு குறித்து சமூகத்திற்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிகவும் அவசியம் என தெரிவித்தார். எதிர்காலத்தில் இதனை பாடசாலை பாடத்திட்டத்தில் இணைக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் ஏராளமான ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.